ஒரு வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு வெளியே போக முடியாம ஒரு பேய் இருக்கு. அது அந்த வீட்டுக்கு யாரு ஓனரா வராங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கட்டுப்படும். இப்படி இருக்கிற நிலைமையில நம்ம ஹீரோயின் போய் அந்த வீட்டுல மாட்டிக்கிறாங்க. அந்த பேயை இவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அது நம்ம ஹீரோயினை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சு கடைசியில படம் ஒரு விபரீதமான முடிவுல போய் நிக்குது. காய்ஸ், படம் ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரிலீஸ் ஆன பேகட் அப்படின்ற பயங்கரமான ஹாரர் மூவி தாங்க கொண்டு வந்திருக்கேன். Hey guys, welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். கண்டிப்பா வீடியோவோட முடிவுல இந்த படம் உங்களுக்கு பயத்தை வர வச்சுதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. அப்படியே என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வாய்ஸ் ஓவருக்கு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல பெர்லின்ல அந்த அமானுஷமான வீட்டை காட்டுறாங்க. ஓவன்ற ஒருத்தர் தான் அந்த வீட்டோட ஓனரா இருக்காரு. அந்த வீட்டோட பேஸ்மெண்ட் செவுத்துல ஒரு பெரிய ஓட்டை இருக்குங்க. ஒரு நாள் ராத்திரி நீல்னு ஒருத்தன் அந்த வீட்டுக்கு வந்து அந்த ஆள் ஓவன் கிட்ட பேஸ்மெண்ட்ல இருக்கிற அந்த பொண்ணை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஓவன், அதை மட்டும் நீ செஞ்சினா உன்னோட வாழ்க்கையோட நிம்மதியே போயிடும் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் சொல் பேச்ச கேட்காத நீலும் ஓவன் கிட்ட ரெண்டாயிரம் யூரோ கொடுத்து தயவு செஞ்சு இதை வாங்கிக்க, நான் என் பொண்டாட்டி கிட்ட கடைசியா பேசிக்கணும் அப்படின்னு சொல்றான். ஆனா ஓவன் தன்னோட முடிவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துகிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு முதல்ல கிளம்பு, இனிமே இந்த பக்கமே வராத அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்ப அந்த ஆள் நீல் போனதுக்கு அப்புறம் ஓவன் அந்த வீட்டுக்கு வர போற ஃபியூச்சர் ஓனருக்கு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் அந்த வீடியோல இந்த வீட்டு பேஸ்மெண்ட்ல பேகெட் அப்படின்னு ஒரு பேய் வாழுது. இந்த வீட்டோட பத்திரத்துல யாரு ஓனர்னு சைன் போடுறாங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா பேகெட்டோட கார்டியனா மாறிடுவாங்க. பேகெட் இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு வெளி உலகம் போறதுக்கு என்ன வேணா முயற்சி பண்ணும். ஆனா அதை தடுக்கிறதுக்கு இந்த வீட்டோட ஓனரான உங்களால மட்டும்தான் முடியும். அது மட்டும் இல்லாம இந்த வீட்டோட ஓனரும் இந்த வீட்டை விட்டு போக முடியாது. அப்படி போகணும்னு நினைச்சா மரணம் தான் மிஞ்சும். இன்னைக்கு ராத்திரி நான் அந்த பேகெட்டோட சாபத்தை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ண போறேன். இந்த முயற்சியில என்னோட உயிர் கூட போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு ஓவன் பேஸ்மெண்ட்டுக்கு போய் அங்க ஏதோ ஒரு சேர்ல ஒரு அமானுஷமான ஒரு லேடியை உட்கார வச்சு அவளோட கையெல்லாம் ஸ்ட்ராப் பண்ணிடுறாரு. இப்ப அவரோட ஐடியா என்னன்னா அந்த இடம் மொத்தத்தையும் கொளுத்திட்டா இந்த சாபத்தை முடிவு கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறாரு. எதிர்பாராத விதமா அவர் வச்ச தீயில அவரே மாட்டி எரிஞ்சு சாம்பலாயிடுறாரு. அந்த ஆள் எரிஞ்சு சாகிறத அந்த பேக்கெட் அப்படியே பார்த்துட்டு இருக்குங்க. அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீன்ல லண்டனை காட்டுறாங்க. அங்க ஐரிஸ்ன்னு நம்மளோட ஹீரோயினை காட்டுறாங்க. அவளோட ஃப்ரெண்டு கேட்டியும் அங்க இருக்கா. ஐரிஸ் பைனான்சியலா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ரீசெண்டா தான் அவ வீட்டுக்கு வாடகை கட்டாதனால வீட்டு ஓனர் அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தெருத்துறாங்க. இப்போ அவ தங்கறதுக்கு வேற ஒரு வீடு தேடிட்டு இருக்கா. அந்த சமயம் அவளுக்கு ஒரு கால் வருது. அதுல அவளோட அப்பா இறந்துட்டாருன்ற செய்தியை சொல்லி சீக்கிரம் வர சொல்றாரு. இதனால உடனே ஐரிஸ் பெர்லினுக்கு கிளம்பி போய் எரிஞ்சு இறந்து போன அவங்க அப்பாவோட பாடியை பார்த்து ஷாக் ஆயிடுறா. அந்த ஐரிஸ் வேற யாரும் இல்லைங்க, முன்னாடி சீன்ல எரிஞ்சு போனாரே ஓவன், அவரோட பொண்ணு தான். ஆனா ரொம்ப நாளா இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லாம தான் இருந்திருக்கு போல. அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர், உங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பர்ட்டியை உனக்காக விட்டு போயிருக்காரு, அது இனிமே உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன ப்ராப்பர்ட்டிங்க, வேற எதுவும் இல்ல, அந்த பழைய பப் இருக்கிற அந்த மர்மமான வீடு தான். அந்த ஆள் ஐரிஸுக்கு அந்த வீடை சுத்தி காமிச்சிட்டு எல்லா பொருளும் பழசா இருக்கிறதுனால இதெல்லாம் சரி பண்றதுக்கு நிறைய செலவாகும், அதனால நான் கூடிய விரைவில் யாராவது இந்த வீடை வாங்குறாங்களான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உடனே ஐரிஸ் அந்த ஆள் கிட்ட, நான் இன்னும் இந்த வீடை விற்கிறேன்னு சொல்லவே இல்லையே, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அது மட்டும் இல்லாம எனக்கு தங்கறதுக்கு இடம் கிடையாது, அதனால நான் இங்கேயே தங்கிக்கிறேன்னு சொன்ன உடனே அந்த ஆளுக்கு ஐரிஸ் இந்த வீட்டுல தங்குறதுல விருப்பம் இல்லாத மாதிரி தான் நமக்கு காட்டுறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் ஐரிஸ் கேட்டிக்கு போன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றா. அவளும் ஐரிஸ் கிட்ட, அவ்வளவு பெரிய வீட்டுல நீ தனியா இருக்காத, நான் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நாளைக்கு கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்றா. அன்னைக்கு ராத்திரி ஐரிஸ் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பேஸ்மெண்ட்ல இருந்து ஏதோ அலாரம் அடிக்கிற சத்தம் கேட்ட உடனே திடுக்குன்னு முழிச்சுக்கிட்ட ஐரிஸும் யாரா இருக்கும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் பாக்குறா. ஆனா அவ கண்ணுக்கு யாருமே தெரியல. அந்த வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு கடைசியா அந்த டோருக்கு முன்னாடி போய் நிக்கிற ஐரிஸ் அந்த டோர்ல ஏதோ வினோதமான ரைட்டிங்ஸ் தான் இருக்கிறத பார்த்துட்டு அந்த டோரை திறக்கிறதுக்கும் முயற்சி பண்றா. ஆனா அந்த டோர் பூட்டி இருக்கு, அதனால அவளால திறக்க முடியல. அப்ப திடீர்னு யாரோ அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி அவ உணர்ந்துட்டு மறுபடியும் போய் தேட ஆரம்பிக்கிறா. அவ தேடிட்டு இருக்கும்போது யாருன்னு பார்த்தா நம்ம முன்னாடி சீன்ல பார்த்தோமே ஒரு ஆள் நீல்னு, அந்த ஆளு தாங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்கான். இவனை பார்த்து பயந்து போன ஐரிஸும் கூச்சல் போட ஆரம்பிக்கிறா. நீல் ஐரிஸ் கிட்ட, ஏய் தயவு செஞ்சு கத்தாத, நான் உன்னை எதுவுமே செய்ய மாட்டேன், எனக்கு அந்த பேஸ்மெண்ட்ல இருக்கிற பொண்ணை பார்க்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு கன்ஃபியூஸ் ஆன ஐரிஸும் என்ன உளர்ற, இந்த வீட்டுல என்ன தவிர இப்போதைக்கு யாரும் இல்ல அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த ஆளு, உனக்கு தெரியாது, இந்த பேஸ்மெண்ட்ல ஒரு பொண்ணு இருக்கா, தயவு செஞ்சு நான் கொடுக்குற அந்த நாலாயிரம் யூரோ வச்சுக்கிட்டு என் ஒய்ஃப் கூட என்ன பேச விடு அப்படின்னு சொல்றான். ஐரிஸுக்கு அந்த பணத்தை பார்த்த உடனே அவன் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு அலோவ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிடுறான். ஏன்னா ஏற்கனவே அவகிட்ட காசு இல்ல, வந்த காசையும் விட முடியாதுல்ல. அந்த பேஸ்மெண்டோட சாவி இப்போதைக்கு என்கிட்ட இல்ல, நீ போயிட்டு நாளைக்கு வா, நான் தேடி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். நீலும் அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டை மீட் பண்ற ஐரிஸ் அந்த ஆள் கிட்ட, இப்போதைக்கு எனக்கு அந்த வீடை விற்கிறதுக்கான ஐடியாலாம் இல்ல, நான் அந்த வீட்டுல இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான். அந்த ஆளும் ஐரிஸ் கிட்ட, நான் என்ன சொன்னாலும் நீ மாற போறது கிடையாது, உன் தலையெழுத்தை யாரால மாத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட பத்திரத்தை ஐரிஸ் கிட்ட கொடுத்து சைன் போட சொல்றாரு. அதை பாக்குறதுக்கு ரொம்ப பழைய பத்திரம் மாதிரி இருக்கு. அதுல ஐரிஸும் சைன் போடுறா. அதுக்கப்புறம் அந்த ஆளு அந்த பேஸ்மெண்டோட கீயும் கையில கொடுத்துட்டு ஓவன் கடைசியா ரெக்கார்ட் பண்ண அந்த வீடியோ கேசட்டையும் ஐரிஸ் கிட்ட கொடுக்குறாரு. அன்னைக்கு சாயங்காலம் கேட்டியும் ஐரிஸ பாக்குறதுக்காக வந்துடுறா. அப்ப ஐரிஸ் கேட்டி கிட்ட, உனக்கு ஒண்ணு தெரியுமா, நீல்னு ஒருத்தன் வந்து இந்த வீட்டோட பேஸ்மெண்ட்ல ஏதோ ஒரு பொண்ணு இருக்கா, அவளை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு நாலாயிரம் யூரோ கொடுத்தான் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு ஷாக் ஆன கேட்டியும், இதே நீ ஜாலியா சொல்ற, அவன் சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இங்க இருந்தா இங்க நம்ம வாழறது ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொன்ன உடனே ஐரிஸ் கேட்டி கிட்ட, நல்லா யோசிச்சு பாரு, எங்க அப்பா இருந்தப்ப இதே போலதான் நிறைய பேர் அவர்கிட்ட காசை கொடுத்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த இந்த பேஸ்மெண்ட்ல போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க, நம்மளும் அதை கண்டினியூ பண்ணா பெரிய பிசினஸா இருக்கும் அப்படின்னு சொல்றா. கொஞ்ச நேரம் கழிச்சு நீலும் அந்த வீட்டுக்கு வந்துடுறான். இப்ப மூணு பேரும் அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள போறாங்க. இருட்டா இருக்கிற அந்த பேஸ்மெண்ட்ல லைட்டை போட்ட உடனே நடுவுல ரெண்டு சேர் இருக்குது. அந்த ஆள் நீலும் அந்த பேஸ்மெண்ட் செவுத்துல இருந்த பெரிய ஓட்டை கிட்ட போயிட்டு யாரையோ வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். அந்த ரெண்டு பொண்ணுங்களும் இவன் பண்றதை பார்த்துட்டு அவனை கலாய்ச்சிட்டு இருக்காளுங்க. ஆனா திடீர்னு அந்த ஓட்டையிலிருந்து அந்த பேக் ஹெட் வெளியே வர ஆரம்பிக்குது. அதை பாக்குற ஐரிஸும் கன்ஃபியூஷன்ல நின்னுட்டு இருக்கா. அதை பாக்குறதுக்கே ரொம்ப கொடூரமா இருக்குங்க. பேக் ஹெட் அந்த நீல் சொல்ற பேச்செல்லாம் கேட்காம நேரா ஐரிஸை நோக்கி நடந்து போகுது. ஆனா நம்ம ஆச்சரியப்படுற வகையில ஐரிஸ் என்ன சொன்னாலும் அந்த பேக்கெட் அப்படியே அதை செய்ய ஆரம்பிக்குது. அவ போய் அதை அந்த சேர்ல உட்கார சொல்றா, அதுவும் போய் உட்காருது. இப்போ நீல் பேக்கெட் முன்னாடி ஒரு சேரை போட்டு உட்காந்துட்டு அவன் தன்னோட இறந்து போன மனைவி சாராவோட மோதிரத்தை பேக்கெட் கையில கொடுக்குறான். அதுவும் அந்த மோதிரத்தை வாங்கி வாயில போட்டு முழுங்கிடுது. நீல் இதை இப்பதாங்க முதல் முறையா செய்யறான். அதனால பயந்துகிட்டு அந்த பேக்கெட்டோட கையை அந்த சேர்ல ஸ்ட்ராப் பண்ணிடுறான். சடனா அந்த பேக்கெட் பயங்கரமா கத்த ஆரம்பிக்குது. அவளோட கையை பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. நீலும் அந்த பேக்கெட்டோட தலையில இருக்கிற அந்த பேக்கை எடுக்கிறான். ஆனா அவன் மனைவிக்கு பதிலா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன அவங்க அம்மா தான் அவன் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீலுக்கு ஒரு விஷயம் புரியல. அவனுக்கு அவன் பொண்டாட்டியை தான் பார்க்கணும்னு நினைச்சான். ஆனா அவங்க அம்மா ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. அவனும் அவங்க அம்மா கிட்ட நீ ஏன் தற்கொலை பண்ணிட்டு இறந்தான்னு கேட்ட உடனே அந்த லேடியும் அதுக்கு கோக்குமாக்கான பதில் எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. கரெக்டா ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் அந்த லேடியோட கண்ணு பிளாக்கா மாறிடுது. அவ நீல் கிட்ட எனக்கு குழந்தை பெத்துக்கணும்ன்ற எண்ணமே இல்ல, அதனாலதான் உன்னை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனா இப்ப எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு ஒரு முத்தம் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு திடீர்னு அந்த சேர்ல இருந்து மாயமான அந்த பேக்கெட் நீல கீழே புடிச்சு தள்ளி அவனோட முகத்துல வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஐரிஸ் பேக்கெட்டை ஸ்டாப் பண்ண சொன்ன உடனே அதுவும் நிறுத்திடுது. அவள் அந்த பைய எடுத்து அதோட தலையில மாட்டிடுறா. அந்த பேக்கெட் சாராவோட ரிங்க வாந்தி எடுத்து துப்பிட்டு மறுபடியும் அந்த செவுத்துல இருந்த ஓட்டக்குள்ளேயே போயிடுது. அந்த பேஸ்மெண்ட்டை விட்டு வெளியே வந்தப்புறம் நீல் அந்த ரெண்டு பொண்ணுங்கிட்டையும் இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு ஏன் எங்க அம்மா வந்தாங்கன்னு. உண்மையிலேயே இந்த ரிங் எங்க அம்மாவுக்கு சொந்தமானதுதான், அவங்க கிட்ட இருந்தா நான் சாராக்கு வாங்கி கொடுத்தேன், அதனாலதான் எங்க அம்மா வந்திருக்காங்கன்னு அவன் சொல்றான். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். ஒன்ஸ் ஏதாவது ஒரு ஆவி அந்த பேக்கெட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே பேசி முடிச்சிடணும். அப்படி அந்த டைமை நம்ம தாண்டிட்டோம்னா பேக்கெட் அந்த ஆவியை டேக் ஓவர் பண்ணி ரொம்ப அக்ரெசிவா பிஹேவ் பண்ணும் அப்படின்னு சொல்றான். இப்ப என்னதான் அவனோட அட்டம் ஃபெயிலா இருந்தாலும் அவன் தன்னோட மனைவி கிட்ட பேசணும்ன்றதுல விடாப்பிடியா இருக்காங்க. ஐரிஸ் அதுக்கு சம்மதிக்க மறுத்த உடனே நீல் இன்னொரு ரெண்டாயிரம் யூரோ கொடுத்து என் மனைவிக்கு நான் கடைசியா ஒரு குட் பை சொல்லணும், என்னோட அட்ரஸே நான் கொடுத்திருக்கேன், ஒருவேளை உன் மனசு மாறினா மறுபடியும் என்ன கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. அவன் அந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் கேட்டியும் ஐரிஸும் ஐரிஸோட அப்பா ரெக்கார்ட் பண்ண அந்த வீடியோ கேசட்டை போட்டு பாக்குறாங்க. அந்த ஆள் அந்த வீடியோல பேகெட் அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனரோட பேச்சை மட்டும் தான் கேட்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஓனரோட பேரு அந்த ப்ராப்பர்ட்டியோட பத்திரத்துல இருக்கணும். அந்த பேகெட்டுக்கு இறந்து போனவங்களை மறுபடியும் கொண்டு வர்றதுக்கான சக்தி இருக்கு. அப்படி நம்ம அதுகிட்ட பேசணும்னு நினைச்சோம்னா ரெண்டு நிமிஷம் தான் பேசணும். அந்த ரெண்டு நிமிஷம் கடந்து போச்சுன்னா பேகெட் அந்த ஆவியை டேக் ஓவர் பண்ணி நம்ம கிட்ட ரொம்ப அக்ரஸிவா பிஹேவ் பண்ணும். நம்ம அந்த பேகெட் அதிகமா யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோட சக்திகள் இன்னும் அதிகமாகிட்டே வரும். அதனால நம்ம பேகெட்டை யூஸ் பண்ணாம இருக்கிறதே நல்லதுன்னு சொல்றாரு. பேகெட் உங்களோட வாழ்க்கையில ஒரு அங்கமா மாறிடுவா. நீங்க இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைச்சாலும் உங்களை எப்படியாவது அந்த வீட்டுக்கு மறுபடியும் வரவழைப்பா. அவளோட எண்ணமே அந்த பேஸ்மெண்ட்டை விட்டு வெளி உலகத்துக்கு போறது மட்டும்தான். இதெல்லாம் ஐரிஸ் பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு விஷயம் அவளுக்கு புரிய வருது. அவரோட குடும்பத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு தான் அவர் ஐரிஸை விட்டுட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்காரு. ஆனா அவர் இறந்து போனதுனால இப்ப அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு மூலமா ஐரிஸ் இங்க வந்திருக்கா. இதெல்லாம் பார்த்து பயந்து போன கேட்டியும் ஐரிஸ் கிட்ட தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு கிளம்பு, நம்ம இப்ப ஓடி போயிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே முட்டாள் மாதிரி பேசாதடி, எனக்கு தங்குறதுக்கு வேற எந்த ஒரு இடமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீல் ஒரு பயங்கரமான பணக்காரன், நம்ம அவனை மட்டும் சாரா கிட்ட பேச வச்சுட்டோம்னா ஒரு லம்பான அமௌண்டா வாங்கி நம்ம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம், நல்லா யோசிச்சு பாருன்னு சொன்ன உடனே கேட்டிக்கு அந்த ஐடியால கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. ஆனா தன்னோட ஃப்ரெண்டுக்காக அவளும் அந்த ஐடியாவுக்கு ஒத்துக்கிறாங்க. அடுத்த நாள் ஐரிஸ் என்ன பண்றான்னா அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போய் பேக்கெட் கிட்ட இந்த வீட்டோட ஓனர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த படிக்கட்டுல டு not cross அப்படின்னு எழுதிட்டு போயிடுறா. இதை செஞ்சுட்டு அவ நீலோட வீட்டுக்கு போய் அவனை மறுபடியும் வர சொல்லி ஒரு லெட்டர் அவன் வீட்டுல போட்டு வந்துடுறா. இந்த சமயத்துல வீட்டுல இருக்கிற கேட்டி ஒரு ஒயின் பேரல வச்சு அந்த பேஸ்மெண்டோட டோரை பிளாக் பண்ணிட்டு அங்க இருந்து போகும்போது சடனா அங்க இருந்து ஒரு போட்டோ பிரேம் கீழே விழுந்து உடஞ்சிடுது. அவளும் அந்த போட்டோ எடுத்து பார்க்கும்போது அதுல ரெண்டு ஆம்பளைங்க நிக்கிற மாதிரி போட்டோ எடுத்திருக்காங்க. போட்டோக்கு பின்னாடி அது நைன்டீன் செவன்டி டூல எடுத்த போட்டோன்னு போட்டிருக்கு. அதுல இருக்கிற ஒரு ஆளோட பேரு ஆட்டோ. பக்கத்துல நிக்கிற இன்னொருத்தன் தான் அந்த சாலிசிட்டர், அதாவது ஐரிஸுக்கு அந்த வீடை காட்டி கொடுத்தாருல அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு. அது மட்டும் இல்லாம ஓவனுக்கு முன்னாடி ஆட்டோ தான் அந்த வீட்டோட ஓனர்னு கேட்டி தெரிஞ்சுக்கிறா. இன்டர்நெட்ல அந்த ஆளை பத்தி தேடும் போது அந்த ஆட்டோங்கிறவன் அவனோட ஃபேமிலியில நடந்த ஒரு டிராஜடிக்காக தன்னோட உயிரையே அவன் எடுத்துக்கிட்டதா போட்டிருக்கு. அப்போ திடீர்னு அவளோட கண்ணுக்கு அந்த ஆட்டோ தெரியறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல அவன் மாயமா மறைஞ்சிடறான். இன்னொரு பக்கம் நீல் ஐரிஸ் தன்னோட வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறான். அப்ப அவன் தன்னோட மனைவி சாரா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதா சொல்றான். அவ இறந்ததுக்கு அப்புறம் அவகிட்ட பேசுறதுக்கு நான் ரொம்ப முயற்சி பண்ணேன், ஆனா என்னால முடியல. அதுக்காக சில இடங்கள் தேடி அலைஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் ஓவனை மீட் பண்ணேன். அவன் ரெண்டாயிரம் யூரோக்கு இறந்து போனவங்க கூட பேச வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அப்படிதான் எங்களோட சந்திப்பு ஆரம்பிச்சதுன்னு சொல்றான். அன்னைக்கு சாயங்காலம் மறுபடியும் பேஸ்மெண்ட்ல மூணு பேரும் அந்த பேக்கெட்டை உட்கார வச்சு நீல் தன்னோட மனைவிக்கு சொந்தமான ஒரு பிரேஸ்லெட்டை அந்த பேக்கெட் கையில கொடுக்கறான். ஐரிஸும் ஒரு டைமர்ல டூ மினிட்ஸ் டைம் செட் பண்ணிடுறாங்க. அந்த பேக்கெட் திடீர்னு அவனோட மனைவி சாராவா மாறிடுது. சாராக்கு கடைசியா ஞாபகம் இருக்கிறது அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆக போற அந்த தருணம் தான். ஆனா இப்பதாங்க நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, இவன் சாராவை குட் பை சொல்றதுக்கெல்லாம் கூப்பிடல. அவ சாகறதுக்கு முன்னாடி யாரு கூட அவ பேசிட்டு இருந்தா, அந்த ஆள் கூட ஏதாவது அஃபேர் வச்சிருக்காளா அப்படின்னு தெரியறதுக்காக தான் இவன் பேசுறான். அவன் கேட்டதுக்கு சாரா இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துறா. இப்ப கரெக்டா ஐரிஸ் கையில இருந்த அந்த டைமர்ல டூ மினிட்ஸ் முடிஞ்ச போது பேக்கெட் சாராவை டேக் ஓவர் பண்ணி நீல் கிட்ட என்ன சொல்லுதுன்னா, உன்னோட வாழறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது, வேற வழி இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருந்தேன்னு சொல்லிட்டே இருக்கும்போது அந்த பேஸ்மெண்டோட சீன் முழுக்க சாரா ஆக்சிடென்ட் ஆகும்போது இருந்த சீன் மாதிரி மாறிடுது. அந்த இருட்டுல ஐரிஸ் சாரா ஒரு மூலையில அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு கிட்ட போய் அவளை கூப்பிடலான்னு போறா. ஆனா சாரா ஒரு கொடூரமான மான்ஸ்டரா மாறி இருக்கா. அந்த மான்ஸ்டர் ஐரிஸ கீழே புடிச்சு தள்ளி அவகிட்ட என்ன சொல்லுதுன்னா, உனக்கு இங்க இருந்து எஸ்கேப்பே கிடையாது, நீ என்ன கண்ட்ரோல் பண்றேன்னு நினைச்சியா, நான் தான் உன்னை கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவுத்துல இருந்த ஓட்டக்குள்ள அந்த பேக்கெட் போயிடுது. இப்போ இந்த பைத்தியக்காரன் நீல் என்ன சொல்றான்னா, மறுபடியும் தன்னோட மனைவி சாரா கிட்ட பேசணும்னு சொல்றான். ஏன்னா அவ சொன்னதுல அவனுக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல. அவன் ஒய்ஃப அவன் அக்யூஸ் பண்றதுல தாங்க இருக்கான். போதண்டா சாமின்னு முடிவு பண்ண ரெண்டு பேரும் நீல வீட்டுக்கு கிளம்ப சொல்லிடுறாங்க. இப்ப ஐரிஸ் தனியா உட்காந்து குடிச்சிட்டு இருக்கும்போது அவளோட இறந்து போன அப்பா அவ கண்ணுக்கு தெரியற மாதிரி அவளுக்கு தோணுது. அப்ப திடீர்னு அவளுக்கு ஒரு விஷன் வருதுங்க. ஓவன் அந்த பேக்கெட்டை வச்சு தன்னோட மனைவியோட ஆத்மா கிட்ட பேசியிருக்காரு. நான் இந்த இடத்துக்கு வந்து இருபது வருஷம் ஆகுது, நான் ஏன் உங்களெல்லாம் விட்டுட்டு வந்தேன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்க வந்து மாட்டிக்க கூடாதுன்னு தான். எப்பனா நான் தப்பிச்சு போலான்னு நினைச்சாலும் என்னோட உடம்பு சரியில்லாம போயிடுது. அப்பதான் அவரு அந்த இடத்த முழுசா கொளுத்தலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு பெட்ரோல் ஊத்துறாரு. ஆனா அதை அவர் செய்யறதுக்குள்ள ரெண்டு நிமிஷம் கடந்து போயிடுது. பேகட் அவரோட மனைவியோட ஆவியை டேக் ஓவர் பண்ணி அவர் வச்ச தீயில அவரே தள்ளி விட்டுடுது. அந்த சீனை கட் பண்ணி இன்னொரு சீன்ல நடு ராத்திரியை காட்டுறாங்க. ஏதோ ஒரு சத்தம் கேட்டு ஐரிஸும் கண்ணு முழிச்சு கேட்டிய போய் பார்க்கும்போது அவ அந்த பெட்ரூம்ல இல்ல. அப்போ அந்த சத்தம் பேஸ்மெண்ட்டுக்குள்ள இருந்து தான் வருதுன்னு தெரிஞ்ச உடனே அவனும் பேஸ்மெண்ட்டுக்குள்ள இறங்கி போய் பார்க்கும்போது கேட்டிக்கு பதிலா அந்த இடத்துல அவங்க அப்பா இருக்காரு.
அவர் ஐரிஸ அந்த செவுத்துல இருக்கிற ஓட்டைக்கு கூட்டிட்டு போக ட்ரை பண்றாரு. ஆனா ஐரிஸ் உள்ள வர மறுத்துறா. அப்பதாங்க திடீர்னு ஓவன் தன்னோட முகத்துல இருக்கிற அந்த தோலை உரிக்கும் போது அது அவர் இல்ல பேகெட்ன்றது நமக்கு தெரிய வருது. ஐரிஸ் அந்த பேகெட்டோட கழுத்தை நெரிக்க ட்ரை பண்றா. ஆனா இப்ப அந்த பேகெட் ஐரிஸாவே மாறி அவளோட கழுத்தையே நெரிக்குது. சடனா ஐரிஸ் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவளோட பெட்ரூம்ல அவளோட கழுத்தை சுத்தி ஒரு கயிறு நெரிச்சிட்டு இருக்குங்க. இப்ப ஐரிஸ் உயிருக்காக போராடிட்டு இருக்கும்போது நல்ல வேலையா கேட்டி அந்த சத்தம் கேட்டு வந்து அந்த கயிறை கட் பண்ணிடுறா. இதனால ஐரிஸும் உயிர் தப்பிச்சிடுறா. அன்னைக்கு மத்தியம் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த வீடை ஐரிஸ் கிட்ட கொடுத்த அந்த ஆளுக்கு பாக்குறதுக்காக போறாங்க. ஆனா அவரோட வீட்டுல அந்த ஆள் இல்லைங்க. மறுபடியும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கேட்டியும் ஐரிஸ் கிட்ட, இந்த பாரு உன்னோட உயிர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், தயவு செஞ்சு இப்பவே கிளம்பு அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஆனா அப்பவும் அந்த ஐரிஸ் பொண்ணு வெளியே எனக்குன்னு ஒண்ணுமே கிடையாது, எனக்கு இருக்கிறதெல்லாம் இந்த வீடு தான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவ கேட்டிய பார்த்து, உனக்கு இப்ப என்ன பார்த்தா பொறாம, எனக்குன்னு ஒரு சொந்தமா இவ்வளவு பெரிய வீடு இருக்குல்ல, அதனாலதான் நீ என்ன இந்த வீட்டை விட்டு வர சொல்றேன்னு சொல்லி திட்டுறா. இதனால கடுப்பான கேட்டியும் தன்னோட பொருள்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறா. என்னதான் சண்டை போட்டாலும் அவ ஃப்ரெண்டு மேல அவளுக்கு பாசம் ஜாஸ்திங்கிறதுனால அவ அந்த ஊரை விட்டு எங்கேயும் போகாம அந்த ஆட்டோன்றவனோட பழைய வீட்டுக்கு போறா. அந்த வீட்டுக்குள்ள அவ போய் பார்க்கும்போது ஆட்டோ அந்த சாபத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக நிறைய டாக்குமெண்ட்ஸ் சேகரிச்சு வச்சிருக்கிறத அவ நோட் பண்றா. அதே நேரத்துல ஐரிஸ் மறுபடியும் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போய் பேகட்டை பயன்படுத்தி அவளோட அப்பா கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. அப்பதாங்க ஓவன், எனக்கு இந்த இடத்த மொத்தமா எரிச்சு சாம்பலாக்கணும் தான் ஆசை, ஆனா அது நடக்காம போச்சு, உன்னை இங்க கூட்டிட்டு வரணும்னு எனக்கு எந்த எண்ணமும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. அவளுக்கு என்ன கடுப்புனா, இந்த விஷயம் எதையுமே என்கிட்ட சொல்லவே இல்லையன்றதுதான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னதான் என்னால பார்க்கவே முடியலையே, நான் எப்படி உங்ககிட்ட சொல்றது அப்படின்னு சொல்றாரு. அவர் ஐரிஸ் கிட்ட மன்னிப்பு கேட்டு தயவு செஞ்சு என்ன மறுபடியும் கூட்டிட்டு வராதன்னு சொல்லிடுறாரு. இப்ப கோவத்துல ஐரிஸ் அந்த வீட்டோட கான்ட்ராக்ட் பேப்பரை எரிக்கிறதுக்கு ட்ரை பண்றா. ஆனா அவ என்னதான் ட்ரை பண்ணாலும் அந்த பேப்பர் மட்டும் எரிய மாட்டேங்குது. இப்ப அங்க அவளுக்கு புரியுது அவ இங்க மாட்டிக்கிட்டான்றது. இப்ப மறுபடியும் ஐரிஸோட வீட்டுக்கு வர கேட்டி ஐரிஸ பேர் சொல்லி அந்த வீடு முழுக்க கூப்பிடுறா. ஆனா ஐரிஸை எங்கேயுமே காணல. ஏன்னா ஐரிஸ் ஏதோ ஒரு ரூம்ல மயக்க நிலையில படுத்துட்டு இருக்கா. ஐரிஸ் ஒருவேளை பேஸ்மெண்ட்டுக்கு தான் போயிருப்பான்னு நினைச்சு கேட்டியும் அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள போறா. அந்த நேரத்துல பேகெட் அந்த கேட்டியை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அவ பயந்து போய் எல்லா பொருளையும் கீழே போட்ட உடனே பேகெட் அந்த ஆட்டோவோட டாக்குமெண்ட் எடுத்து வாயில போட்டு முழுங்குது. இதனால இப்போ ஆட்டோவோட அந்த ஆத்மா பேகெட்டோட உடம்புக்கு வந்து பேச ஆரம்பிக்குது. கேட்டியும் அவன் கிட்ட இந்த பேகெட் யாருதான் அப்படின்னு சொல்லி கேக்குறா. இப்பதாங்க அவன் அந்த உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு கல்ட் குரூப் அமானுஷமான விஷயங்க கூட பேசுற சக்தி கொண்ட ஒரு லேடியை மீட் பண்றாங்க. அவனுங்க அந்த லேடியோட சக்தியை அபகரிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிருக்காங்க. அதுக்கு அவ மறுத்தப்ப அவளை ஒரு சூனியக்காரின்னு சொல்லி உயிரோட அவளை போட்டு கொளுத்திருக்காங்க. ஆனா அவளோட ஆத்மா பழி வாங்குறதுக்காக மறுபடியும் அந்த பூமிக்கு வந்திருக்கு. வந்த உடனே நிறைய பேரையும் கொன்னு இருக்கு. இதனால அந்த கல்ட் குரூப் ஒரு சடங்கை பண்ணி அந்த பில்டிங்கோட பேஸ்மெண்ட்ல அந்த பேக்கெட்டை போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. சில நூற்றாண்டுகள் கழிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீடுக்கு குடி வந்தவங்க இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவளோட பவரை மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவளை யூஸ் பண்ணாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவ பவர்ஃபுல் ஆயிட்டே வந்திருக்கா. தப்பிக்கணும்னு நினைச்சவங்களையும் அவ கொன்னு இருக்கா. கேட்டி இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு நிமிஷமும் முடிஞ்சு போயிடுது. இப்போ ஆட்டோவோட ஆத்மாவை பேக்கெட் டேக் ஓவர் பண்ணிக்குது.
அடுத்த நாள் காலையில மயக்கத்துல இருந்து எழுந்துக்கிற ஐரிஸ்க்கு கேட்டி கிட்ட இருந்து ஒரு போன் வருது. அவ அந்த பேஸ்மெண்ட்ல இருந்துகிட்டு ஐரிஸ உதவிக்காக கூப்பிடுறா. பயந்து போன ஐரிஸும் உடனடியா அந்த பேஸ்மெண்ட்டுக்கு தன்னோட ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யறதுக்காக போறா. அப்ப கேட்டியோட குரல் அந்த செவுத்துல இருந்த ஓட்டைக்கு அந்த பக்கத்துல கேக்குது. அவங்க அப்பா எவ்வளவுதான் வார்ன் பண்ணியும் தன்னோட ஃப்ரெண்டை காப்பாத்தணுன்றதுக்காக அந்த வார்னிங்ஸ் எல்லாம் கூட பொருட்படுத்தாம அந்த ஓட்டைக்குள்ள அவ போறா. உள்ள போனா ஒரு குகை மாதிரி போயிட்டு இருக்கு. அவளும் கண்டினியூவா அதுக்குள்ள நடந்து போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல கேட்டியா அவ பாத்துறா. சரி அவளை கூப்பிட்டுக்கிட்டு ரிட்டர்ன் போலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது கீழே கேட்டி இறந்து கிடக்கிறத ஐரிஸ் பாக்குறா. அப்பதாங்க தெரியுது அவ கூட வந்தவ கேட்டி கிடையாது பேகெடுன்னு. அதுவும் ஐரிஸ் அட்டாக் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கு. எப்படியோ ஐரிஸ் அந்த ஓட்டையில இருந்து வெளியே வரா. நல்ல வேலையா கரெக்டா நீலும் அந்த நேரத்துக்கு வந்து ஐரிஸ் அங்க இருந்து காப்பாத்திடுறான். ரூமுக்கு மறுபடியும் ஐரிஸ கூட்டிட்டு வந்துட்டு நீல் அவளுக்கு ரெண்டு மாத்திரையை கொடுத்து இதை போடு உனக்கு டென்ஷன் குறையும்னு சொல்றான். அவளும் அதை போட்டுக்கிட்டு நீல் கிட்ட இனிமே பேக்கெட்டை நம்ம யாரும் யூஸ் பண்ணவே கூடாது, அவ ரொம்ப பவர்ஃபுல் ஆயிட்டா அப்படின்னு சொல்றா. அவ அதை பேசிக்கிட்டே இருக்கும்போது அவளுக்கு கொஞ்சம் மயக்கமா வர்றதுனால நீலும் ஐரிஸ ரெஸ்ட் எடுக்க சொல்லி கூட்டிட்டு போயிடுறான். அடுத்த சீன்ல ஐரிஸ் கண்ணு முழிக்கும் போது நைட் ஆயிடுது. அப்ப அவளுக்கு அந்த பேஸ்மெண்ட்ல நீல் யாரு கூட பேசிட்டு இருக்க மாதிரி கேக்குது. அவன் அந்த பேகெட் கிட்ட ஒரு டீல் பேசிட்டு இருக்காங்க. இதையும் ஐரிஸ் நோட் பண்ணிடுறா. அவன் பேகெட் கிட்ட நான் உன்னோட கார்டினா மாறிடுறேன், எனக்கு வாழ்நாள் முழுக்க என் மனைவி கூட இருந்தா மட்டும் போதும், அதுக்கு நீ உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்ட் பேப்பர்ல அவன் பேரையும் சைன் பண்ணிடுறான். ஆனா அது மாயமா மறைஞ்சிடுதுங்க. ஏன்னா ஐரிஸ் இன்னும் உயிரோட தான் இருக்கா. அப்போ பேகெட் சாராவோட உருவத்துக்கு மாறி நான் சாகும்போது பிரெக்னென்டா இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்றா. நீல் ஒரு இன்செக்யூரான அபியூசிவான ஹஸ்பண்டா தான் இருந்திருக்கான். அதனாலதான் அவன் கூட வாழ பிடிக்காம அவ வெளியே போயிருக்கா. அவளை வீட்டை விட்டு தப்பிக்காம ஒரு மயக்க மருந்து வேற கொடுத்திருக்கான். பாவம் அந்த மயக்கத்திலேயே அவ போனதுனாலதான் அந்த ஆக்சிடென்டே அவளுக்கு ஆயிருக்கு. இப்போ நீலுக்கு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு அவனை சாராவை கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிக்கிறான். அப்போ சாரா நீல் கிட்ட கவலைப்படாத, நம்ம லைஃப் முழுக்க ஒன்னா இருக்கலாம், ஆனா ஐரிஸ் உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்மளால அது முடியாது, அவளை நீ தான் கொல்லணும்னு சொன்ன உடனே நீல் சாரா கிட்ட நான் ஒன்னும் கொலைகாரன் கிடையாதுன்னு சொல்றான். அதுக்கு அவ அப்படின்னா என்னைய என் குழந்தையும் கொலை பண்ணது யாரு, நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐரிஸ் எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு இருக்காத நீலும் பாத்துறான். அவளை துரத்திட்டு போய் பிடிக்கலாம்னு நினைக்கும் போது அவ ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு போலீஸுக்கு கால் பண்ணலாம் ட்ரை பண்றா. ஆனா அவ போன்ல பேட்டரி டெட் ஆயிருக்குங்க. அவ உடனே அங்கிருந்து தப்பிச்சு அந்த வீட்டோட ரூஃப்ல ஏறி ஓடிட்டு இருக்கும்போது நீல் அவளை புடிச்சிடறான். அவளும் நீல் கிட்ட நீ பேசுனது உன்னோட மனைவி கிடையாதுடா பேக், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, அவ சொல்றதை நம்பாதன்னு எவ்வளவு சொல்லி பாக்குறா. ஆனா அவன் அவ சொல்றத கொஞ்சம் கூட காதுல வாங்காம அவளை போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்துல ஐரிஸ் அந்த வீட்டு ரூஃப்ல இருந்த ஒரு ஓடு எடுத்து அவனை அடிச்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறா. ஆனா பரிதாபமா நீல் அவளை அந்த ரூஃப்ல இருந்து தள்ளி விட்டு கொடூரமா கொன்னுடுறான். அவன் ஐரிஸோட அந்த இறந்த உடம்ப அந்த பேஸ்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு அந்த பேக்கெட் கிட்ட ஐரிஸோட போனை கொடுத்து அவளோட ஆவியை இப்ப வரவை, நான் அந்த கான்ட்ராக்ட்ல என்னோட பேரை மாத்தணும் அப்படின்னு பேக்கெட் கிட்ட சொல்றான். பேக்கெட்டும் அந்த போனை முழுங்கிட்ட அப்புறம் ஐரிஸோட ஆவி அந்த பேக்கெட்டோட உடம்புல வந்திருக்கு. நீல் ஐரிஸோட ஆவி கிட்ட உன்னை வேணும்னு நான் கொல்லல, எனக்கு என்னோட மனைவியோட ஒன்னா இருக்கணும், அதனாலதான் நான் அந்த மாதிரி செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த கான்ட்ராக்ட்ல என்னோட பேரை மாத்தினா நான் பர்மனண்டா பேக்கெட்டோட கார்டியனா மாறிடுவேன் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அப்ப அந்த ஆவி அவனை பார்த்து எனக்காக ஐரிஸ கொன்னு அவளோட ஆத்மாவை என்னோட உடம்புக்கு கொண்டு வந்ததுக்கு உனக்கு தான் thanks சொல்லணும். இப்ப என்னோட கார்டியன் ஐரிஸ் என்னோட உடம்புல இருக்கிறதுனால இனிமே யாரும் எனக்கு கார்டியன் கிடையாது. என்னால இப்போ இந்த பேஸ்மெண்ட்டை விட்டு ஃப்ரீயா போக முடியும் அப்படின்னு சொன்ன உடனே நீலுக்கு ஒண்ணுமே புரியலங்க. அப்போ திடீர்னு பேகெட் நீலோட அம்மா உருவத்துல வந்து அவனை அட்டாக் பண்ணுது. அது சிரிச்சுக்கிட்டே அவனோட ரெண்டு கையும் பிடிச்சி அப்படியே உடைச்சிடுதுங்க. மறுபடியும் அது சாராவோட உருவத்துக்கு மாறி அவனோட தலையை போட்டு தரையில இடி இடின்னு இடிக்குது. கடைசியா ஐரிஸோட உருவத்துக்கு வந்த அந்த பேகெட் அங்க இருந்த ஒரு சேரை இழுத்துட்டு வந்து நீல அந்த சேராலேயே அடிச்சு கொன்னுடுது. இப்ப கடைசி சீன்ல பேகெட் அந்த வீட்டோட கான்ட்ராக்டையும் எரிச்சிடுது. கூடவே அந்த வீட்டையும் எரிச்சிட்டு அங்க இருந்து வெளியே போகுது. இப்ப கார்டியன்னு சொல்லி அவளை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறதுனால அவளே தன்னோட ஓன் கார்டியனா மாறி வெளி உலகத்துக்கு வராங்க. அதோட படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. நீங்க என்னோட வாய்ஸ் ஓவர் பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு லைக் போட்டுட்டு என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு ஒரு சூப்பரான படத்தோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் டிஃப்ரெண்டான மூவிகளை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.